இந்தியாவிலே கைது செய்யப்பட்டு இந்திய ஊடகங்களால் அடையாளப்படுத்தப்பட்ட இலங்கையினுடைய நான்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் குறித்தும் பொய் சொன்னதாக கூறி புரொஃபசர் புன்சர அமரசிங்க கைது. போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் போதைப்பொருள் பாவனையோடு ஏற்கனவே இலங்கையினுடைய போலீசாரால் கைது செய்யப்பட்ட இந்த நான்கு பேரும் எப்படி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோடு தொடர்பு பட்டார்கள்? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். ஜோன் கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியில சர்வதேச சட்டங்கள் தொடர்பான பேராசிரியராக செயற்பட்டு வருகின்றவர் தான் ப்ரொஃபசர் புன்சர அமரசிங்க. இவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஹிரு டிவிக்கு வழங்கிய ஒரு செவ்வியலை வைத்து இந்தியாவிலே கைது செய்யப்பட்ட அந்த நான்கு பேர் குறித்து சில தகவல்களை வழங்கியிருந்தார். உங்களுக்கே நினைவிருக்கும், இந்தியாவினுடைய அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட இலங்கையினுடைய இந்த நான்கு நபர்களும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோடு தொடர்பு பட்டவர்கள். பிஜேபியினுடைய பிரதான நபர்களை இலக்கு வைத்து அவர்களை கொலை செய்வதற்காகத்தான் அவர்கள் இந்தியா வந்தார்கள். அத்தோடு இந்தியாவிலே நடைபெறுகின்ற ஐபிஎல் போட்டிகளினுடைய இறுதி சுற்று போட்டிகளிலே கலந்து கொள்கின்றவர்களையும், குறிப்பாக விராட் கோலி போன்றவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த இவர்கள் திட்டமிட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்திலே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையினுடைய தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பினுடைய அங்கத்தவர்கள் அவர்கள் என்ற வகையிலே இந்தியாவினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. ஆனால் இலங்கையினுடைய எந்த ஒரு போலீஸ் அமைப்போ அல்லது பாதுகாப்பு துறையோ பாதுகாப்பு அமைச்சோ அல்லது இலங்கையினுடைய அரசாங்கமோ இவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் ஓடு தொடர்பு பட்டவர்கள் என்று நேரடியாக இதுவரைக்குமே எந்த இடத்திலேயுமே உத்தியோகபூர்வமான தகவல்களை இதுவரையுமே சொல்லவில்லை. ஆனால் நான் மேலே சொன்ன ஜோன் கொத்தலாவல டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியினுடைய ப்ரொஃபஸராக செயற்பட்டு வரக்கூடிய புன்சர அமரசிங்க தன்னுடைய ஹீரோ டிவியினுடைய செவ்வியலை வைத்து இந்தியாவிலே கைது செய்யப்பட்ட இந்த நான்கு பேரும் நேரடியாக தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பினை சேர்ந்தவர்கள், இவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், இவர்களை வழிநடத்தியவர் பாகிஸ்தானிலே இருக்கின்ற அபு என்ற ஒருவர். எனவே இவர்கள் தொடர்பிலே இலங்கையினுடைய பாதுகாப்பு பிரிவு இதனை விடவும் அவதானமாக இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்ட சுமார் முன்னூறு பேருக்கு புனர்வாழ்வளிக்க வேண்டும் என்ற பட்டியலை இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக விசாரணை செய்த ஜனாதிபதி ஆணைக்குழு வெளியிட்டிருந்தது. அந்த ஆணைக்குழுவினுடைய பட்டியலிலும் கூட இந்த நான்கு பேரும் இருக்கிறார்கள் என்று இந்த புன்சர அமரசிங் அப்படிங்கிற ப்ரொஃபசர் சொல்லி இருந்தார். ஆனா அந்த முன்னூறு பேர் அடங்கிய லிஸ்ட்ல இந்த நாலு பேர் இருந்ததாக இதுவரைக்குமே எந்த தகவல்களும் இல்லை. இன்னொரு பக்கம் இலங்கையினுடைய மதரசா பாடசாலைகளிலே படித்துக் கொடுக்கப்படுகின்ற விடயங்கள், அவர்கள் பாவிக்கின்ற புத்தகங்கள், அல் குர்ஆனை தனக்கு நினைத்தவாறு அவர்கள் தங்களுக்கேற்றவாறு கருத்துக்களை மாற்றி இருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட புத்தகங்கள் தடை செய்யப்பட வேண்டும். அத்தோடு இலங்கைக்குள்ளே தடை செய்யப்பட்ட பல அமைப்புகள் மீண்டும் இலங்கையினுடைய முஸ்லிம் பிரதிநிதிகளினுடைய முயற்சியின் காரணத்தினால் அந்த தடைகள் நீக்கப்பட்டு விட்டன. எனவே எதிர்காலத்திலே தேசிய பாதுகாப்புக்கு இன்னும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற வகையிலே அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். எவ்வாறாயினும் புரொஃபசர் புன்சர அமரசிங்கவினுடைய கருத்துக்களை நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்கின்ற பொழுது, இலங்கைக்குள்ளே மதரசா பாடசாலைகளுக்காக இறக்குமதி செய்யப்படுகின்ற புத்தகங்களாக இருக்கலாம், ஏனைய வெளிநாடுகளிலே இருக்கின்ற இஸ்லாமிய மத தலைவர்கள் எழுதுகின்ற புத்தகங்களை இறக்குமதி செய்யப்படுகின்ற விடயங்களிலே கட்டுப்பாடுகள் இருந்தனவா என்ற கேள்விகள் இருந்தால், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் அப்படியான கட்டுப்பாடுகள் மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் அவை முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டன. இந்த விடயங்களிலே குறிப்பாக மதரசாக்களுக்கு தேவையான எத்தனையோ புத்தகங்கள் இருக்கின்றன. ஏனைய வெளிநாட்டு ஸ்காலர்ஸ் எழுதக்கூடிய புத்தகங்கள் முக்கியமாக இலங்கையினுடைய முஸ்லிம்களுக்கு தேவைப்படுகின்ற புத்தகங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த விவகாரங்களுக்கு சரியான ஒரு தீர்வை காண வேண்டும் என்ற கோணத்திலே சுமார் பதினான்கு கோரிக்கைகள் அடங்கிய கடிதத்தோடு முன்னாள் மேல்மாகாண ஆளுநர் அசாத் சாலி உட்பட இலங்கையினுடைய முஸ்லிம் பிரதிநிதிகள் பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருந்தார்கள். அந்த சந்திப்பிலே எட்டப்பட்ட முடிவுகளின் அடிப்படையிலே இனிமேல் எந்த புத்தகங்களாவது அப்படி இறக்குமதி செய்யப்படுமாக இருந்தால் அந்த புத்தகத்தை இறக்குமதி செய்வதற்கு முன்னர் அந்த புத்தகத்தினுடைய ஒரு போட்டோகாப்பி அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுக்கு வழங்கப்பட வேண்டும். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா இந்த புத்தகம் சரி என்று சர்டிஃபை பண்ணினதுக்கு பின்னாடி தான் இந்த புத்தகங்களை இனிமேல் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய முடியும். எனவே இலங்கைக்கு வருகின்ற பிற நாடுகளிலே பயன்படுத்தப்படுகின்ற அரபு மொழி மூலமான இஸ்லாம் சார்ந்த புத்தகங்களுக்கான பொறுப்பு ஜம்இய்யத்துல் உலமா கைவசம் தான் இப்பொழுது இருக்கிறது. இரண்டாவது விடயம், மதரசாக்களுக்குள்ளே அடிப்படைவாதம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, மதரசாக்களுக்குள்ளே தீவிரவாதம் போதிக்கப்படுகிறது என்ற பரவலான கருத்துக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த மதரசாக்களினுடைய சட்டங்களை மாற்றி அவைகளை எப்படி கல்வி அமைச்சுக்கு கீழே கொண்டு வர முடியும், அவைகளை கண்காணிக்க எப்படி ஒரு குழுவை அமைக்க முடியும் என்ற சட்டங்களும் முழுமையாக இப்பொழுது இயற்றப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான தகவல்களும் விரைவிலே வெளிவர காத்திருக்கின்றன. இப்படி இருக்கின்ற பின்னணியில்தான் புன்சர அமரசிங்க ஹிரு டிவியிலே வைத்து இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் புன்சர அமரசிங்க இந்த தெரிவித்த கருத்துக்கள் அத்தனையுமே பொய்யானது என்ற வகையிலே அவரை இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்திருந்தார்கள். எவ்வாறாயினும் கொழும்பு நீதிமன்றத்திலே அவர் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையிலே பத்து லட்சம் ரூபாய் சரீர பிணையிலே அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். எவ்வாறாயினும் இந்த இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற நான்கு நபர்கள் குறித்து அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது அவர்கள் யார் யார் என்ற தகவல்கள் அண்மையிலே வெளிவந்திருந்தன.
இலங்கையினுடைய போலீசார் அது தொடர்பான தகவல்களை பல ஊடகங்களுக்கு வழங்கி இருந்தாங்க. இவர்களிலே முதலாவது நபர் முகமது நஃப்ரான். இலங்கையினுடைய பாதாள உலக குழுவினுடைய பிரதான நபர்களில் ஒருவர் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பொட்டனௌஃபரினுடைய மகன் இவர் என்று போலீசார் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. அவரும் அவருடைய தாயாரும் சேர்ந்து துபாய், இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து சாக்லேட், சாரி போன்றவற்றை இறக்குமதி செய்து இங்க பிசினஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு குழு. முப்பது தடவைகளுக்கும் மேலாக இவர்கள் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் இருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரத்தன கற்கள் தொடர்பான சட்டங்களின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவர் என்றும் போலீசார் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. இரண்டாவது நபர் முகமது நுஸ்ரத். இவர் நீர்கொழும்பை சேர்ந்தவர். துபாய், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்து போன் பார்ட்ஸ் அதே போல இன்னும் பல பொருட்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்து வியாபாரம் செய்து வரக்கூடியவர் என்ற வகையில் தான் அவரை அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. அதே போன்று இவர் கொழும்பிலே வசித்து வருகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி தன்னகத்திலே ஹெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் தான் இவர். மூன்றாவது நபர் முகமது ஃபாரிஸ். இவர் கொழும்பிலே ஒரு கூலி தொழிலாளி. மாளிகாவத்தைக்குள்ளே இறங்கி இவர் தொடர்பான தகவல்களை தேடி பார்க்கின்ற பொழுது இவர் கூலி தொழில் மேற்கொள்ளக்கூடிய ஒருவர். குறிப்பாக நாட்டாமைகள் பலரை தன்னகத்தை வைத்துக் கொண்டு இவர் நாட்டாமை தொழில் செய்யக்கூடியவர்களை வழிநடத்தக்கூடிய ஒருவர். அதனை ஒரு கண்ட்ராக்டாக பண்ணி வருகிறார் என்ற வகையில் தான் அவருடைய தகவல்கள் வெளியிலே வந்திருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதமும் நவம்பர் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் இரண்டு மாதங்களிலே இவர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்ட ஒருவர் என்றும் போலீசார் அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். இதுவும் போதைப் பொருள் குற்றத்துக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற வகையிலே தான் தகவல்கள் வெளிவந்திருந்தன. இதிலே நான்காவது நபர் தான் முகமது ரஸ்டீன் என்ற நபர். இவரும் கொழும்பை சேர்ந்தவர், ஒரு த்ரீ வீல் டிரைவர் இவர். இவரும் போதைப் பொருள் வியாபாரம் செய்யக்கூடிய ஒருவர் என்ற வகையிலே போலீசார் சந்தேகிக்கின்றதாகவும் இவரையும் கூட இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு போலீசார் கைது செய்ததாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இப்படி தொழில்கள் அடிப்படையில் இவர்களை பார்க்கின்ற பொழுது ஐஎஸ்ஐஎஸ் அமைப்போடு இவர்கள் எப்படி சம்பந்தப்பட்டார்கள் என்ற கேள்வியை உலகினுடைய பல தரப்பிலிருந்தும் விமர்சகர்கள் கேட்டு வருகின்றனர். ஒரு பக்கம் இந்தியாவினுடைய அரசியல் அங்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில பிஜேபியினுடைய ஒரு குறிப்பான குறிக்கோள் தான் இப்படி தீவிரவாதம், மதவாதம், இனவாதம், சாதிவாதம் போன்றவற்றை பயன்படுத்தி அவர்கள் ஆட்சி கதிரைக்கு ஏறுவது என்பதென்றும் புதிதான விடயம் அல்ல. இவர்கள் இந்தியாவுக்கு சென்றிருந்த பொழுது இவர்களை கைது செய்து பிஜேபி ஒரு மிகப்பெரிய நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது என்ற வகையில் தான் பல விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இலங்கைக்குள்ளே இந்த நான்கு பேரையும் யார் வழிநடத்தினார்கள் என்ற கேள்விகள் ஒரு புறம் எழுந்திருக்கின்ற நிலையில்தான் புஷ்பராஜ் ஜெயராஜ் ஒஸ்மன் என்ற நபர், நாற்பத்தி ஆறு அல்லது நாற்பத்தி ஏழு வயதான குறித்த நபர் தான் இவர்களை வழிநடத்தி இருக்கின்றார் என்ற கோணத்திலே விசாரணைகள் முழக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இந்த ஒஸ்மன் என்ற நபர் தொடர்பிலே தகவல்களை வழங்குகின்ற ஒருவருக்கு இருபது லட்சம் ரூபாய்களை வழங்குவதற்கு போலீசார் தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு பக்கம் இந்த கைது செய்யப்பட்ட நான்கு பேருமே ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோடு தொடர்பில் இருந்தவர்கள். எனவே அவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் என்ற வகையிலே இந்தியாவினுடைய பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. அங்கிருக்கின்ற தீவிரவாத கட்டுப்பாட்டு அமைப்பினுடைய தகவல்களை மேற்கோள் காட்டி, இன்னொரு பக்கம் இலங்கைக்குள்ளே இவர்களினுடைய கைது தொடர்பான தகவல்களை தேடி பார்க்கின்ற பொழுது போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் இவர்கள் என்று வெளியிலே வருகின்றது. எவ்வாறாயினும் இதுவரைக்கும் இவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளோடு தொடர்பு பட்டவர்கள் என்று நான் ஏற்கனவே சொன்னது போன்று இலங்கையினுடைய எந்த ஒரு அமைப்புமே உத்தியோகபூர்வமாக இதுவரைக்கும் தகவல்களை வழங்கவில்லை. ஆனால் இந்த நான்கு பேரோடு நேரடியாக தொடர்பில் இருந்தவர்கள் என்ற அடிப்படையிலே பலரை இப்பொழுது போலீசார் வலைவீசி கைது செய்ய வருகின்றார்கள். இறுதியாக இரண்டு பேர் சிலாபத்திலே வைத்தும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சிலாபத்திலே வைத்து கைது செய்யப்பட்ட இருவரும் அந்த ஒஸ்மன் என்ற நபரினுடைய சகோதரினுடைய மனைவியினுடைய சகோதரர்கள் என்றுதான் போலீசார் அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. எவ்வாறாயினும் இவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் ஓடு தொடர்பு பட்டவர்கள் என்றால் நிச்சயமாக தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலே அவர்களை விசாரணை செய்ய வேண்டும். அதற்குரிய தண்டனைகள் நிச்சயமாக அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்தியாவினுடைய பிஜேபி எப்படி இவர்களை பயன்படுத்தி அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு மீண்டும் ஆட்சி கதிரையை பிடிக்க முயற்சி செய்து வருகின்றதோ அதே போன்று இவர்களை வைத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட நாடகம் போன்று அதே அரசியல் கதிரைகளை தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக அந்த அதிகார கதிரையிலே அமர்வதற்காக வேண்டி இவர்களை பயன்படுத்தக்கூடாது என்றுதான் அநேக மாணவர்கள் சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணி வர்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே விசாரணைகளின் அடிப்படையில் எது உண்மையோ அதுதான் உண்மையாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்த விசாரணைகளிலே வெளிவருகின்ற தகவல்கள் குறித்தும் அடுத்தடுத்த கட்டங்களாக உங்களுக்கு பதிவுகளை தருகின்றோம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.